திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனவேல் காக்கும் எனும் மந்திரத்தை சொல்லி ஆறு முறை சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். புதிய காரியங்களை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவது மட்டும் இல்லாமல் எல்லா காரியங்களும் சித்தி பெறும். மேலும் இதை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பொழுது என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், அமைதி எல்லாவற்றையும் அருள் புரிவாராக என்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் அஸ்தம், சந்திராஷ்டமம் சதயம். இன்று யோகம் சரியில்லை. நித்திய யோகம் வியாகதம். திதி பௌர்ணமி. வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுபவேளைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பிறகு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். மனதில் நினைத்த காரியங்கள் செயல்படுத்த அதிக உழைப்புகள் தேவைப்படும். சில நேரங்களில் அதற்கு எதிர்ப்புகள் தோன்றலாம். ஆகவே உங்கள் தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கைக்கு தேவையான நேர்மையான விருப்பங்களை செயல்படுத்த முயற்சி செய்தால் எல்லாம் எளிதில் வெற்றி பெறும். வேலை செய்யும் இடங்களில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க அதிக உழைப்பும் அதிக எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடும். திட்டங்கள் செயல்படுத்துவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளால் வருமானம் உண்டாகும். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தியை தரும். உறவினர்களால் உறவினர்களுடைய மனமாற்றத்தால் சில சங்கடங்கள் வந்து நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். பள்ளி மாணவர்கள் பொறுப்புடன் செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு இன்று வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரன் செயல்பாடுகள் திருப்தியை தரும். உறவினர்களால் சங்கடங்கள் வந்து நீங்கும். கணவரின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். அவர்கள் ஆதரவும் அனுசரணையாக இருப்பார்கள். ரிஷபம், இன்றைக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் மனப்பூர்வமாக செய்வீங்க. ஏன்னா அது நீங்கள் செய்யப்படுற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய விருப்பத்திற்கு நிறைவேற்றுவதற்காக செய்கிறதுனால அதில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மன அழுத்தமோ அல்லது உடல் வலியோ இருக்காது. அதனால் சந்தோஷமான மாற்றங்களை முயற்சிகளையும் செய்வீங்க. துரிதமாக செயல்படுவீங்க, துணிவாக செயல்படுவீங்க, தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் உங்கள் விருப்பங்கள் இன்றைக்கு நிறைவேறும் நாள். அதே நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடணும். விருப்பங்கள் நேர்மையாகவும் தேவையானதாக இருந்தால் மட்டுமே அதையெல்லாம் வெற்றி பெறும். தேவையற்ற விருப்பங்கள் அல்லது தகுதிக்கு மீறிய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்ற முயற்சினால் உங்கள் கையை நீங்கள் தான் சுட்டுக்குவீங்கன்னு அர்த்தம். அதனால் தேவையான விருப்பத்தை, நேர்மையான விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளால் சில அலைச்சல்கள் எல்லாம் செலவுகள் எல்லாம் ஏற்படும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கைத்தினுடன் வாத விவாதங்கள் வேண்டாம். ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்க்கவும், உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்களை தவிர்க்கவும். உறவினர்கள் வருகை ஆதாயத்தை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் திறம்பட செயல்பட்டு அவர்களும் தேர்வில் சிறப்பான தேர்ச்சி பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் இன்று உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவையை அறிந்து அவர்கள் தேவையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆத்துவீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கணவருடன் அனாவசியமான பேச்சுக்களை பேசி விவாதங்களை உண்டாக்க வேண்டாம். விவாதங்கள் பிரிவினையை உண்டாக்கும் என்பதால் மௌனம் பரம ஔஷதம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மிதுனம், இன்னைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய சொல்வாக்கும் செயல்வாக்கும் வெற்றியை தரப்போகுது. அதாவது சொன்னதை செய்ய போகிறீங்க, செய்யதை சொல்ல போகிறீங்க. மனதில் நினைத்ததை செய்வீர்கள், மனதில் நினைத்ததை சொல்லுவீர்கள், சொல்லியதை செய்து முடிப்பீர்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால் வெற்றி உங்களுக்கு தான். அதனால் இன்னைக்கு உங்களுடைய வெற்றிகள் எளிதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்களால் ஆதாயம் உண்டு, வரவு உண்டாகும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள், பண விரயங்கள் செய்ய நேரிடும். உறவினர்களால் சிறு சங்கடங்கள் வந்து நீங்கும். உங்கள் மனதில் நினைத்தவற்றை உங்கள் திறமைகளால் சாதித்துக் கொள்வீர்கள். நண்பர்கள் உதவுவார்கள். வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்களுக்கு சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாகவும் நிதானமாகவும் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் கொண்டு பாடங்களை படித்தால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை எடுக்க முடியும். பெண்களை பொறுத்தவரையில் சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும். குழந்தைகள் விஷயத்தில் சில தியாகங்களை செய்ய வேண்டி வரும். கணவரின் ஆதரவு அமோகமாக இருக்கிறது. கடகம், உங்கள் சுய சிந்தனை அதிகரிக்கும். துரிதமாக செயல்பட்டு துணிவான முடிவுகளால் தைரியமாக செலவு. புதிய முயற்சிகள் மாற்றங்களை செய்து இன்றைக்கு வெற்றி காண போகிறீங்க. உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அதனால் உறவினர்களை டீ டிஃபன் காஞ்சின நிப்பாட்டிக்கோங்க. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையின் பணி சுமை அதிகரிப்பதால் அவருக்கு ஆதரவாக இருந்தால் அவர் ஆறுதலாக இருப்பார்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் சிறப்பாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் அவருடைய செயல்பாட்டினால் மதிப்பு மரியாதை கூடி பெற்றோர்களுக்கு நல்மதிப்பை பெற்றுத் தருவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் நாள். குடும்ப பெண்கள் அவருடைய செயல்பாட்டினால் குடும்ப அங்கத்தினர்களை குடும்ப அங்கத்தினரை கவர்ந்து குடும்பத்தில் மதிப்பு மரியாதை கூட்டிக் கொள்வார்கள். வேலை செய்யும் பெண்கள் தங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவார்கள். ஊழியர்கள், சகா சக ஊழியர்கள், பெண்கள், அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். கணவரை அனுசரித்து செல்வது இந்த நாள் எளிதாக அமைய உதவி செய்யும். கணவரின் ஆலோசனை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளால் பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும். வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் மிக மிக போராட்டங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் தடை ஏற்படும். ஒரு சிந்தனையில் ஒரு ஃப்ளோ இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சிந்தனை டைவர்ட் ஆகி வேறு வேறு மாதிரி போயிட்டுருக்கும். அதனால் காரியங்களில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு வேலைகளுடைய சிந்தனை ஓடிட்டுருக்கும். ஐயோ அந்த வேலையை செய்யாமல் விட்டுருக்கோமேன்னு சொல்லிட்டு இந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, அந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. அதனால் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்துவதற்கு இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். சிந்தனை சிறப்பாக இருக்கும். வாக்குறுதிகள் காப்பாற்றுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை சங்கடங்களை தரும். வாழ்க்கை துணையின் பணி சுமை அதிகரிப்பதால் அவரை ஆதரிப்பது அவருக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் சில தடை தாமதங்கள் இருப்பதால் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படித்தல் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் தனிமையை விரும்புவீர்கள். உங்கள் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும் அல்லது ஒரு பதட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்கள் செயல்பாடுகள் குடும்பத்திலும் சரி வேலை செய்யும் இடத்தில் ஒரு செல்வாக்கை உருவாக்கி தரும். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். கன்னி, உங்கள் சிந்தனை எல்லாம் என்று லாபம் வருமானம் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். அது உறவுகளோடு பழகும்னாலும் சரி, உணர்வுகளோடு பழ உணர்வுகள் இல்லாமல் ஒரு லாப கணக்கே இருக்கும். அதனால் எல்லோரும் உங்களை கொஞ்சம் பொறுத்து தனிமைப்படுத்த விரும்புவார்கள். ஏன்னா ஒரு ஆட்கள்கிட்ட ஆசைபாசமாக பழகுனீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லோரும் நல்லா பழகுவாங்க. இவனோட போனாலும் இன்றைக்கி இன்றைக்கி ஆதாயம் இருக்கும், இவனால ஆதாயம் இல்லைன்னா நம்மகிட்ட பேச்சே வச்சுக்கக்கூடாது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா யாரும் உங்கள்கிட்ட பேச்சு வச்சுக்க மாட்டாங்க. அதனால் லாப வருமான வாழ்க்கையில் தேவைதான். அதற்காக அதுதான் முக்கியம் என்று அது உறவுகளிடமும் பழகுபவர்களிடமும் அதை நீங்கள் பயன்படுத்தினால், அவர்களும் திருப்பி அதை உபயோகப்படுத்தினால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் எப்போதுமே கணக்கு வழக்கு பார்த்து பழகாதீங்க. அங்கே வந்து உங்களுடைய அன்பு பாசம்தான் உறவுகளையும் உணர்வுகளையும் காத்து நிற்குங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி வருமான லாபங்கள்லாம் அதிகரிக்கும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவுகள்லாம் இருக்கும். வியாபார வணிகம் நல்ல முன்னேற்றம் காணும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை புகழை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணை அனுசரித்து போகணும். அவருடைய அதிகார போக்கை நீங்கள் எதிர்த்து நீங்களும் உங்களுடைய அதிகாரத்தை காமிச்சிங்கன்னா வாத விவாதங்களாகி பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் உதவுவார்கள். பள்ளி மாணவர்கள் குரூப் ஸ்டடியில் நல்ல மதிப்பெண்களை எடுப்பார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். அதிகாரிகள், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவரை மட்டும் ஆலோசித்து அவருடன் பேச்சை கேட்டு நடக்கும் பொழுது உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையும். துலாம், தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய அவசர செயல்பாடுகள், துணிச்சலான செயல்பாடுகள், வேகமான செயல்பாடுகள் எல்லாம் இன்றைக்கி அலைச்சலையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கும். அதனால் நிதானமாக செய்யுங்க. தேவையான வேலைகளை செய்யுங்க. புதிய வேலைகள், புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. அதனால் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மன சலிப்பின்றி மன சந்தோஷத்தோடு அந்த வேலைகளை செய்யுங்க. பிரச்சனைகள் இருக்காது. நிதானமாக செய்யும் வேலைகள் பதறாமல் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் இருப்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. கணவரோட வாத விவாதங்கள் வேண்டாம். அதாவது வாழ்க்கை துணையோட வாத விவாதங்கள் வேண்டாம்.
தர்க்கம் செய்தால் தடமாறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பள்ளி மாணவர்களை படித்து ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் படித்த பாடங்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் அடிக்கடி ரிவிஷன் செய்வது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்தவரையில் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் பெண்கள் ஒத்துழையாமல் இருக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. கணவரை பேச்சை கேட்டு நடப்பது, ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். விருச்சிகம், இன்றைக்கி நீங்கள் தொழிலில் செய்யக்கூடிய கடின உழைப்பு எல்லாமே விரயமாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் உழைப்பு செஞ்சாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு, வீண் விமர்சனங்கள், பழிகள் எல்லாம் நீங்கள் வந்து சேரும். நண்பர்களே எதிரிகளாக இருப்பார்கள். எதிரிகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி இந்த நாளை கடந்து போகணும். அதனால் இன்றைக்கி புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அப்படியே இந்த பிர்லா வாபஸ் பெயிண்ட் விளம்பரம் சொல்லாமல் எப்போதும் செய்யறதே செய்ய வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு போனீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர செல்வாக்கு உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகளோட செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணையால் ஆதாயம், ஆதரவுகள் இருக்கும். உறவினர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆத்துவீர்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் திறம்பட செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் படித்த பாடங்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக தாம் தூம் என்று செலவழிக்க வேண்டாம். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். கணவரின் செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவும் ஆதாயமாக இருக்கும். இளம் வயதினருக்கு காதல் மலர வாய்ப்பிருக்கிறது. இருந்தாலும் அதில் கண்ணியம் தேவை. தனுசு, தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். வம்பு வழக்குகள் அதிகமாக வரும். நினைத்த காரியங்கள் செய்வதில் அதிக சிரமங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்றைக்கி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
புதிதாக எந்த முயற்சிகளும் செய்ய வேண்டாம். புதிய மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அவசர கதியில் செயல்படுவது, ரிஸ்க் எடுத்து புதிய முயற்சிகளை செய்வதையெல்லாம் தவிர்க்கவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகள் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரை பல்லூரி பள்ளி மாணவர்கள் படித்த பாடங்களை ரிவிஷன் செய்வது அதிக மதிப்பெண்களை தரும். கல்லூரி மாணவர்கள் அதிக உழைப்பும் கடின முயற்சியினால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியோர்கள் ஆசை உண்டாகும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். உங்கள் திறமைகள் தொழில் செய்யும் இடத்தில் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்திலும் குடும்ப பெண்களுக்கு அவருடைய செயல்பாடுகளை குடும்ப அங்கத்தினர்கள் அங்கீகரிப்பார்கள். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. எல்லா விஷயத்திலும் அவரையும் ஈடுபடுத்தி கொண்டு நீங்கள் செய்தால் நன்றாக இருக்கும். தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம். மகரம், தெளிவான திட்டங்கள் மூலம் இன்றைக்கி உங்களுடைய செல்வாக்கெல்லாம் உயரப்போகுதுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு திட்டம் போட்டு அதை செய்யும்போது நீட்டாக அந்த வேலை முடியும். எந்தவித ஒரு தடுமாற்றமோ அல்லது வழிமாற்றங்கள் இல்லாமல் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். அதாவது ஒரு வேலையை கச்சாமச்சான் செய்து வெற்றி காண்பதுங்கிறது வேறு விஷயம். அது நீரோடை போல் அப்படி ஒரு நீட்டாக பண்ணும்பொழுது அந்த ஒரு அது வெற்றி கிடைத்தால் அதை அனுபவிக்கும் போது உள்ள உண உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பார்க்கிற பொழுது ரொம்ப நல்லா இது பண்ணுவாங்க. ச சில பேர் பார்ப்பீங்களே, பெண்கள் வீட்டில் ஒரு சமையல் பண்ணாங்கன்னா அடுப்புலையே பார்த்திங்கன்னா ஏதோ போர்க்களம் மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர் நீட்டாக ஒரு நாலு பாத்திரம் நாலு பொருட்களை வச்சு அந்த டிவியில் சமையல் ஷோ நடத்துவாங்க, அது மாதிரி நீட்டாக பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு நேர்த்தி, ஒரு சீர்தூக்கும் செயல்கள்லாம் நல்லா இருக்கும். அதனால் எல்லாராலும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு செல்வாக்கு உயரும். எல்லோரும் உங்கள்கிட்ட புதிய பொறுப்புகளை கொண்டு வந்து தருவாங்க. நீ செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைக்கி குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியை ஆற்றுவீர்கள். வாழ்க்கை துணையோட வாத விவாதங்களும் உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்களை தவிர்க்கவும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. நண்பர்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பீர்கள்.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். அடிக்கடி நண்பர்களை மாற்றுவீர்கள். அதில் தவறு இல்லை. ஆனால் புதிய நண்பர்களை சேர்க்கும் பொழுது பின்புலம் பார்த்து சேர்க்கவும். அது மாதிரி நண்பர்கள் மட்டும் இல்லாமல் எல்லோரிடமும் வரம்பு மீறி பழக வேண்டாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களுடைய மதிப்பையும் உங்களுடைய இருப்பையும் அடையாளப்படுத்துவீர்கள் என்று. கும்பம், என்ன தான் நீங்கள் வேலை செஞ்சாலும் அது படத்தை சொல்லலை, ஐயாசாமி நீ என்ன தான் செஞ்சாலும் நீ ஹீரோ ஆக முடியாதுடா. அது மாதிரி என்ன தான் நீங்கள் வேலை செய்யுங்க, காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு வேலை வைப்பீங்க. சாயங்காலம் வந்து எவன்டா ஒன்று இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னான்னு வச்சுக்கோங்க, அது வரைக்கும் நீங்கள் செய்த வேலையினுடைய எனர்ஜியெல்லாம் அப்படியே ட்ரைன் ஆகிடும். மனசு அப்படியே சலித்து போயிடும். ஏன்னா அவ்வளோ கடின உழைப்பு இருந்தாலும் அதுக்கு ஒரு எதிர்ப்பு, அதுக்கு ஒரு விமர்சனம். உன்னையெல்லாம் யார் இந்த வேலை செய்ய சொன்னது, இந்த வேலை இப்படி தான் செய்வீங்களா, இப்படிலாம் ஒரு விமர்சனம் வரும். அப்போது அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்ச நமக்கு மனசு அப்படியே விட்டு போயிடும். அதை மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் எந்த வேலையை செய்தாலும் அதிகாரிகளுடன் ஆலோசனைப்படி செய்யுங்க. நீங்களாக ஏதாவது ஒரு முடிவெடுத்து அவசர முடிவு, துணிச்சலான முடிவுகள்லாம் வேண்டாம். அல்லது புதிய முயற்சி மாற்றங்கள்னு நீங்களாக ஏதாவது கற்பனை பண்ணிவிட்டு இது மாதிரி வீண் பேச்சுக்களை கேட்க வேண்டாம். உழைப்புக்கு அங்கீகாரம் இருந்தால் தான் உழைப்புக்கு மதிப்பு. அதனால் எதுக்கு வம்பு, அவனுக்கு பேச்சை கேட்டு நடந்துடுங்க, அதான் பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதிகாரிகள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு சக ஊழியர்கள், அதிகாரிகள் ஆதரவெல்லாம் இருக்குது. நீங்கள் தான் அவங்க அதை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்குன்னு இருக்க அந்த ஈகோவில் அதெல்லாம் செய்யாமல் நான் பாட்டு புதுசாக செஞ்சு காமிக்கிட்டு ஏதாவது பண்ணிகிட்ருக்க வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் புதியவர்கள் வந்து போவார்கள். அவர்களால் சில நேரங்கள் ஆதாயமும் சில சமயம் சங்கடங்களும் ஏற்படலாம். குழந்தைகளின் திறமை மதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு பாராட்டு, மதிப்பு, மரியாதைகள் கூடும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக கவனச்சிதறல்கள் இருப்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி படிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் திறமைகள் வெளிப்படுத்தும் நாள்.
உங்களுடைய செல்வாக்கு உயரும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள், நண்பர்கள் அவர்களெல்லாம் ஆதரவாக இருப்பார்கள். இருந்தாலும் இன்று உங்களுக்கு வேலை சுமையும் அதற்கேற்ற விமர்சனங்களும் வந்து சேரும். கணவரால் ஆதரவு உண்டாகும். மீனம், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதில் சில தடை தாமதங்கள் வந்தாலும் மனதில் நினைத்த காரியங்களை முடித்து காண்பிப்பதில் உங்களுக்கு இணை உங்கள் நீங்களே. அது பிரச்சனை வந்தாலும் கூட அதை பிடிவாதமாக செஞ்சு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அதில் சந்தோஷப்படுவீர்கள். இளம் வாலிப வயது ஆண்களோ பெண்களாக இருந்தால் இன்று உங்களுக்கு காதல் ப்ரப்போஸ் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரரின் விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை ஊக்கப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் முயற்சிகள் மாற்றங்களை எல்லாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பீர்கள். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தந்தாலும் இறுதியில் அது மகிழ்ச்சியாக முடியும். கணவருடன் வாத விவாதங்களை வேண்டாம். அவரை தனிமைப்படுத்துவதைப் போல பேச வேண்டாம். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படித்து நடிப்பு படிப்பது நல்லது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் திட்டமிட்டு செயல்பட்டால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை தரும். இருந்தாலும் சில எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க வேண்டி வரும். கணவரின் விருப்பத்தை நிறைவேற்றி அவரை மகிழ்ச்சி கடலில் ஆத்துங்கள். அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குழந்தைகளின் மாற்றங்களை அறிந்து அவர்களை கவனமும் கண்காணிப்பாக செய்வது அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஆறு முகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை ஆறு முறை சொல்லிவிட்டு இந்த நாளையும் புதிய காரியங்களையும் தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் சித்தி அடையும். இதே மந்திரத்தை நீங்கள் அதிக முறை உச்சரிக்கும் போது என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷத்தை அள்ளி தருவான், அருள் புரிவான். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.